அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் திருவருட்பிரகாசத்தின் பெருமை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவருட்பிரகாசத்தின் பெருமை. அருட்பெரும் ஜோதி அனக அருளொடு அனாதியாய் ஆதியாய் அகமாய் விண்ணொடு பூதம் ஐந்தாய் புல்லாய் பூண்டாய் மரமாய் புழுவாய் பாம்பாய் பறவையாய் விலங்காய் பல பல உயிரினமாய் மனிதராய் தேவராய் வல் அசுரராய் பல பலராய் பிறந்தும் இறந்தும் பிறவாதும் பின் அகம் அகப்புறம் புறம் புறப்புறம் என அண்டத்தும் பிண்டத்தும் அருட்பெரும் ஜோதி விளங்கக் கண்டு பிண்டத்து நான்கிடத்தும் ஒழுக்கம் பெற்று இரக்கத்தால் தெய்வ தயவைப் பெற்று அவ் அருளறிவால் இறப்பெனும் திரையகற்றி பெற்ற மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை என் புகழுவேன். ஆதி கர்த்தர்களும் உயிர்களும் மாயையின் பாற்பட்டவர்களே. இவர்களின் ஆளுகையும் வாழ்வும் இவ்வளவே.
மாய வாழ்வின் உயிர்களுக்கு இவர்களே கடவுளர்கள். அருட்பெரும் ஜோதியின் ஆட்சியை அறியார். சுத்த சன்மார்க்கம் அறிவிக்கப்பட்ட பின் அதிசயித்தார்கள். அந்தகார உயிர்கள் அறியாமையால் ஏற்க மறுத்தும் எதிர்த்தும் வழக்காடினர். இவர்களின் இழிநிலையை இதனால் அறிக. திருவருட்பிரகாசத்தின் பெருமையை திருவருட்பாவால் அறிக. முன்னைய வேதங்கள் தோன்றியது அல்லால் ஊன்றியது அல்ல. முன்னைய வேதங்கள் மாயபோகங்களை அறிவிக்கும். மேலும் முயன்றால் வெளியாகி செயலறச் செய்துவிடும். மாய சித்தர்களும் முத்தர்களும் இதனையே வேத முடிவு என பிரம்மம் என அறிவித்து அடங்கினார்கள். இவர்களின் சித்த முத்தியை அருளறிவால் அறியும்கால் என்னென்று இன்புறுவீர் என்று இந்நிலையில் அறியீர்கள். இதனை அறிவிக்கவே அறிவறிந்த காலம் முதல் அறிந்தறியா அற்புத அறிவு என்றார்கள். மற்றும் அடைந்தறியாத அற்புத குணங்களையும் கேட்டறியாத அற்புத கேள்விகளையும் செய்தறியாத அற்புத செயல்களையும் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் வெளிப்பட தரிசிக்கும் அதே கணத்தின் உள்ளே பெற்று பெருங்களிப்புடன் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் தடைபடாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்திப் பெருவாழ்வில் வாழப் பெறுவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.